சாய்ந்தமருது அல்ஹிலாலில் கல்முனை வலய கல்வி பணிப்பாளரை பாராட்டி கௌரவிக்கும் நிகழ்வும் சின்னம் சூட்டும் நிகழ்வும்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சாய்ந்தமருது அல்ஹிலால் பாடசாலையில் கல்முனை வலய கல்வி பணிப்பாளர் எம் எஸ் சஹதுல் நஜீமை பாராட்டி கௌரவிக்கும் நிகழ்வும் பாடசாலை மாணவர்கள் மற்றும் வகுப்பு தலைவர்களுக்கு சின்னம் சூட்டும் நிகழ்வும் இடம்பெற்றது. சாய்ந்தமருது அல்ஹிலால் பாடசாலையின் பிரதி அதிபர் ஏ பி ஷெரோன் டெல்ராஜ் ஏற்பாட்டில் அதிபர் யு எல் நசார் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் கல்முனை வலய கல்வி பணிப்பாளர் எம் எஸ் ஷஹதுல் நஜீம் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
அனைத்து நாடுகளுக்குமான பயணச்சீட்டுகள் பதினைந்தே நிமிடத்தில். விசிட் விசா, ஹோட்டல் பதிவுகள், உள்நாட்டவர்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா, வெளிநாட்டவர்களுக்கு உள்நாட்டு சுற்றுலா அனைத்தையும் மிக குறைந்த செலவில் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அயாட்டா மற்றும் இலங்கை அரசின் அங்கீகாரம் பெற்ற திதா ஹோலி டூர்ஸ், கல்முனை பிரதான வீதி, அமானா வங்கிக்கு முன்பதாக. கிளைகள் கொழும்பு பத்து, மருதானை, தம்புள்ளை வீதி, குருநாகல். தொலைபேசி மூலம் விவரம் அறிய சைபர் ஏழு ஏழு எட்டு சைபர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு இரண்டு.